தொடர்ந்து வந்து மாந்தி இந்தந்த லக்னத்துல மேஷத்துல இருந்தா எப்படி, மாந்தி வந்து இப்போ விருச்சகத்துல இருந்தா எப்படி, மாந்தி வந்து கும்பத்துல இருந்தா எப்படி, இதெல்லாம் நம்ம வந்து லைவ்ஸ் எடுத்திருக்கோம். முன்னாடி வந்து எடுத்த லைவ் செஷன் போய் பாருங்க. அதுல வந்து உங்களுக்கு மாந்தியை பத்தியான ஒரு கிளியரான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ மாந்தினா யாரு? மாந்தி வந்து சனி பகவானோட மகன் தாங்க மாந்தி. இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சைடு இருக்கும், ஒரு கெட்ட சைடு இருக்கும் இல்லைங்களா? பட் ஆனா மாந்தி வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இல்ல, மேக்சிமம் வந்து கெட்ட சைடு மட்டும்தான் இருக்கு மாந்திக்கு. உடம்புல இருக்கட்டும், அதாவது இப்போ வந்து சந்திரன்னா நம்ம உடம்புல வந்து ஒரு அமைப்பு இருக்கு, சூரியன்னா ஒரு அமைப்பு இருக்கு. இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட ஆதிக்கம், இந்த உயிர் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட ஆதிக்கம் இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு பார்ட்ஸ்க்கும் நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு பார்ட்ஸ்க்கும், இந்த நகமா இருந்தாலும் சரி, முடியா இருந்தாலும் சரி, கண்ணா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஒரு தன்மை இருக்கு. அப்ப இந்த மாந்தி என்னன்னா, நம்ம அடிபட்டா உடம்புக்குள்ள வந்து கெட்டு போனா அந்த பசு வருது இல்லைங்களா? நம்ம உடம்பு உறுப்புல ஒரு விஷயம் மாந்திக்கு இருக்குன்னா அந்த அடிபட்டா பசு வருது இல்லைங்களா, அதுதான் வந்து மாந்தி. அப்போ நம்ம ஒரு கால்ல வந்து சின்ன முள்ளு குத்துனா கூட என்ன ஆகுது? அந்த முள்ளு குத்தி அந்த கொஞ்சோண்டு இருந்தா கூட அந்த வலி பயங்கரமா அந்த ஹாஸ்பிட்டல்ல போயிட்டோ இல்ல நம்மளே வந்து அதை வெளில எடுத்தாதான் நம்மளால நிம்மதியா இருக்க முடியும் இல்லைங்களா? யாருன்னா வந்து உடம்புல அந்த கால்ல குத்தி முள்ளு எதனா குத்தி அந்த பசு வந்து அப்படியே இருந்து பாத்திருக்கீங்களா? வலிய அவங்க கிட்ட கேட்டு பாருங்க. அந்த மாதிரிதான் இந்த 12 கட்டத்துல இப்ப தெரியுதா பாருங்க, ஓகேவா? இந்த 12 கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா ஒரு இடத்துல உங்க ஜாதக கட்டத்துல இந்த 12 கட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மாந்தி பகவான் இருக்கிறார் இல்லைங்களா? சோ அந்த வீட்டை தான் அவரு கெடுக்கிறாருன்னு அர்த்தம். உங்களுக்கு ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் நான் வந்து கொடுக்குறேன். உடம்புல நம்மளுக்கு ஒரு சின்ன முள்ளு குத்துனாலோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா முட்டியில ஏதோ ஒரு அடிப்பட்ட இடத்துல கட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல எதனா தண்ணி கிண்ணி பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பசு வருது இல்லைங்களா, அந்த கெட்ட நீருன்னு சொல்லுவோம், அதுதான் வந்து மாந்தி. அப்போ அத உடம்புல இருந்து நம்ம வெளில எடுத்தாதானே நம்மளால நிம்மதியா அந்த பெயின் அதுக்கும் முன்னாடிக்கும் நீங்க நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து பார்க்க முடியும். அப்போ இந்த ஏதோ ஒரு கட்டத்துல உங்க ஜாதகத்துல ஏதோ ஒரு கட்டத்துல மாந்தி இருக்கு இல்லைங்களா, அந்த வீட்டை தான் போட்டு தள்ள போறாருன்னு அர்த்தம். இந்த மாந்தி வந்து அந்த வீட்டை தான் டிஸ்ட்ராய் பண்ண போறாருன்னு அர்த்தம்.
அப்ப எவ்வளவு ஒரு பெரிய ரோல் வகிக்குது. சோ நம்ம இதெல்லாம் வந்து கவனிக்கிறதே இல்லை. நம்ம ஜாதகங்கள் பார்த்தாலும் சரி, நிறைய பேர் வந்து அதை கவனிக்கிறதுல மாந்திக்கு வந்து ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்லை. பட் ஆனா அது அப்படி கிடையாது. மாந்தி மிகப்பெரிய ஒரு ரோல் வந்து நம்ம ஜாதகத்துல வகிக்குது. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சாப்பாடு தானம் கொடுக்குறோம், அன்னதானம் கொடுக்குறோம், வஸ்திர தானம் கொடுக்குறோம், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனா மாந்திக்குன்னு ஒரு பரிகாரம் வந்து நம்ம பண்றது கிடையாது. மாந்திக்குன்னு ஒரு பரிகாரம்னா அது வந்து ஒரு ரொம்ப ஒரு 2% எடுத்துக்கலாம். தயிர் சாத தானம் மட்டும் மாந்திக்கு வந்து போய் சேரும். ஆனா அது வந்து ஒரு 2% தான். அப்ப மாந்திக்கு வந்து நம்ம சரியா பரிகாரங்கள் வந்து பண்ணுறது இல்ல. ஓகேங்களா? சோ பரிகாரங்கள் வந்து நான் ஆல்ரெடி வந்து சொல்லிட்டேன். எல்லா இதுலயுமே ஒரே ஸ்தலம் தான், சென்னை திருவள்ளூர் திருவாலங்காடு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலபுருஷனுக்கான வீடு முருகப்பெருமானோட ஆறுபடை வீடுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வந்து அதை சேர்த்து பண்ணும் போது நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நான் போன லைவ்ல சொல்லியிருக்கேன். அதை போய் பாருங்க. அண்ட் வந்து இப்ப இந்த லைவ்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா, அந்த மாந்தி உங்களுக்கு வந்து சூரியனோட சேர்ந்தால் என்ன, இந்தந்த கிரகங்களோட சேர்ந்தா என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இப்ப பார்க்க போறோம். மாந்தி எந்த வீட்டுல இருக்காருன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதியானந்த் கேள்வி கேட்கவே இந்த லைவ்ல உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு ஜாதக கட்டம் போட்டுக்கோங்க. அதுல வந்து உங்களுடைய எந்த ஆப்ல வேணா போடுங்க. அதுல வந்து மாந்தின்னு இந்த மாதிரி மான் இருக்கும், அதுதான் வந்து மாந்தி. சரிங்களா? Mandhi and Rahu in 10th house. I'm மீன லக்னம், மேஷ ராசி. சொல்லுங்க ma'am. Tilottama, Mandhi and Rahu in 10th ஹவுஸ்னா நீங்க ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபஷன்ல 100% வந்து டிஸ்டர்ப் இருக்கும் உங்களுக்கு. வந்து பாத்தீங்கன்னா நீங்க இங்க பாருங்க, இது வந்து இப்ப வந்து நீங்க வந்து மேஷ லக்னமா வச்சுக்கோங்க திலோத்தமா. ஓகேங்களா? மேஷ லக்னமா இருக்கும் போது உங்களுக்கு வந்து 10th house வந்து இது வரும். அப்ப இந்த 10th ஹவுஸ்ல இருந்து இதையும் பார்க்கும். அப்ப உங்களுக்கு 4th house வந்து பார்க்கும் போது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாப்ல ப்ரொஃபஷன்ல வந்து ப்ராப்ளம்ஸ் நடக்கும். என்ன பண்ணாலும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகாத ஒரு ப்ரொஃபஷனோட சுச்சுவேஷன் அமையும். அல்லது வேலை கிடைக்காம இருக்கும், அல்லது உங்க தாய் ஸ்தானத்துல வந்து அது கை வைக்கும். இந்த 10th house மூலியமா 4th ஹவுஸையும் பார்க்கும். சரிங்களா? சோ அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. உங்களோட தாய் ஸ்தானம் அல்லது உங்களோட அந்த நெஞ்சு பகுதி வந்து அதாவது லைக் ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு வந்து அது ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த 10th ஹவுஸ்ல இருக்கிறது. சரிங்களா? 10th ஹவுஸ்னா 10th house மட்டும் பாதிக்காது. நான் பழைய லைவ் போட்டிருக்கேன், அதுல போய் பாருங்க, டீட்டெயிலா உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். சரிங்களா? வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? மாந்தியை பத்தி எதனா டவுட்ஸ் இருக்கா? வீடியோ போயிட்டு இருக்கா? இல்ல இல்ல,
ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு.
ஓகே ஓகே.
ஸோ நிறைய பேர் வந்து இந்த லைவ் செஷன் முடிஞ்சோன்னா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, நிச்சயமா நான் அதுக்கு ரிப்ளை பண்றேன். ஓகேங்களா? இந்த லைவ் செஷன்ல எதனா டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருதா லைவ்? எதனா ஸ்டக்காய் ஸ்டக்காய் வருது எனக்கு.
எதுல?
கொஞ்சம் ஓடமோது அப்படியே ஸ்டக்காய் ஸ்டக்காய் வருது. எத்தனை பேர் பார்க்குறாங்க பாருங்க.
159.
Okay okay fine. இப்போ வந்து மாந்தி வந்து பாத்தீங்கன்னா சூரியன் பிளஸ் மாந்தி, இந்த சூரியன் பிளஸ் மாந்தி சேரும் போது என்ன மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும்? ஓகேங்களா? சூரியன் வந்து யாரு? தந்தை காரகன் இல்லைங்களா? கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் மாந்தி சேர்ந்தவங்க, அது வந்து எந்த வீடா வேணா இருக்கட்டும், அந்த வீட்டுக்கு ஏத்த மாதிரி சில விஷயங்களும் மாறும். இப்ப வந்து பாருங்க, இப்ப வந்து நான் வந்து மேஷ லக்னம், எதுக்குன்னா வந்து காலபுருஷனோட வீடுங்கிறதுனால நான் மேஷ ராசி மேஷ லக்னம் போட்டிருக்கேன். மேஷ லக்னம் இங்க வந்து சூரியன் பிளஸ் மாந்தி இருக்கு. இது வந்து சனியோட வீடு. அஷ்டவர்க்க பரல்கள் இருக்கு அங்க. அது வந்து கம்மியா ஆனால் நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் மாந்தி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் வைஸ் கண்டிப்பா வந்து டச் ஆகும். நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, செவ்வாய் மாந்தி சேர்ந்தாதான் வந்து ஹெல்த் டச் ஆகும்னு சொல்லியிருக்கேன். ஆனா இந்த சனி என்னது? கர்மகாரகன் இல்லைங்களா? சோ இந்த வீட்டுல இப்போ சாரி இந்த வீட்டுல மாந்தி இருக்கு, 10,000 சொன்னீங்க இல்லையா? இந்த வீட்டுல மாந்தி இருக்கும் போது நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்மஸ்தானம் வந்து ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். சோ அந்த வீடு எந்த வீட்டுல மாந்தி வந்து பாதிக்கப்படுதோ அதையும் வந்து நம்ம பார்க்கணும். சாரி. சோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சூரியன் மாந்தி பார்க்க போறோம். சூரியன் மாந்தி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட தந்தை ஸ்தானத்தை டச் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் மாந்தி இருக்கிறவங்களுக்கு இருக்கும். ஒண்ணு, அந்த தந்தையால வந்து பாத்தீங்கன்னா இப்ப அவருக்கு வந்து ஒரு ஒரு உடம்பு உழைப்பா இருக்கட்டும் அல்லது வந்து பணமா இருக்கட்டும், இந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க தந்தை மூலயமா எந்த ஒரு அனுகிரகமும் கிடைக்கக்கூட அமைப்பு வந்து இருக்காது. இந்த தந்தைய வந்து சின்ன வயசுல வந்து இழக்கக்கூடியவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் மாந்தி தன்மை தான். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் மாந்தி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்க தொடர்பு, அரசாங்க சாதகனம், இதனால பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பும் இந்த சூரியன் மாந்தி இருக்கிறவங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது நம்ம இப்போ சந்திரன் மாந்தி. சந்திரன் மாந்தி இப்ப இவங்களுக்கு சூரியன் மாந்தி இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற யாருன்னா இப்ப சூரியன் மாந்தி இருக்கீங்களா கமெண்ட்ஸ் பண்ணலாம். அவங்களுக்கு என்ன, ஏன்னா எந்த வீடுன்னு அவங்க சிலர் சொல்லும் போது நம்ம அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஈஸியா இருக்கும். மிதுன லக்னத்தின் மிதுனம் வரலாம். இப்ப சூரியன் மாந்தி யாருக்குன்னா இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க. சூரியன் மாந்தி யாருக்குன்னா இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க.
Ketu plus Mandi 11th house அது சொல்லியிருக்கேன் நான். கடகம் ராசி, how will my life be? Okay, இதெல்லாம் லைவ் செஷன் வாங்க. ஜெயராமன் ராஜ்குமார், மிதுனம், மிதுன லக்னம், ஏழில் மாந்தி. ஏழில் மாந்தினா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருவோட சேர்ந்த மாந்தியும் வரும், அல்லது குரு வீட்லயும் மாந்தி வரும். இப்ப வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்ப சூரியன் மாந்தி சொன்னேன். சூரியன் வந்து இந்த வீட்டுல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், பிளஸ் மாந்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப இது நான் சொன்னேன் இல்லைங்களா, சனியோட சேர்ந்த மாந்தி. அப்ப மாந்தி எந்த வீட்டுல இருக்கோ அதையும் வந்து நம்ம எடுத்துக்கணும். நீங்க வந்து ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட போயிட்டு நீங்க வந்து கிளியரா உங்களோட ஜாதகம் பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. இந்த மாந்தி அவ்வளோ பெரிய ஒரு தாக்கத்தை நம்ம ஜாதகத்துல கொடுக்கும். சோ சூரியன் மாந்தி இருக்கிறவங்க இந்த மாதிரியான தந்தை மூலயமா எந்த ஒரு அனுகிரகம் கிடைக்காதவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் மாந்தி இருக்கிறவங்க, அரசாங்க தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்கக்கூடியவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் மாந்தி இருக்கிறவங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் மாந்தி. சந்திரன் மாந்தி இருக்கிறவங்க ஓகேங்களா, சந்திரன் மாந்தி இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஒரு மென்டலி டிப்ரெஷன் லெவல்ல ஹையில போறவங்க, தன்னோட தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் வைஸா இருந்தாலும் சரி, இந்த ஜாதகர் வந்து பிறந்தவங்க, இந்த சந்திரன் மாந்தி இருக்கிறவங்க, இந்த ஜாதகர் வந்து பிறந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மாக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹெல்த் வைஸ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாந்தி வந்து டச் பண்றது வந்து ஹெல்த் தான். ஸோ ஹெல்த் வைஸ் ரொம்ப டிஸ்டர்ப் பண்றவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் மாதிரி இருக்கவங்க தான். அண்ட் செவ்வாய் பிளஸ் மாந்தி, சூரியன் மாந்தி வந்து வரும்போது பாத்தீங்கன்னா இந்த தந்தைக்கு வந்து ஆயுள் கண்டம் கூட வருங்க. செவ்வாய் பிளஸ் மாந்தி வரவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சகோதர ஸ்தானம், அதாவது அவங்க தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா அபார்ஷன் ஆகக்கூடிய தன்மை, சகோதர ஸ்தானம் வந்து ரொம்ப ஒரு இந்த மிட் ஏஜ்ல வந்து பாத்தீங்கன்னா இழக்கக்கூடிய தன்மையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் மாந்தி இருக்கிறவங்க. அது மட்டும் இல்ல, செவ்வாய் மாந்தி வந்து இருந்ததுன்னா உங்களுக்கு ஹெல்த் வைஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா வரக்கூடிய தன்மை, ரொம்ப மோசமாகக்கூடிய ஹெல்த் வைஸ் வந்து நிறைய டிஸ்டர்ப் ஆகிறது, மிகப்பெரிய நாசவர்க்கம்னு சொல்லியிருக்கேன். அந்த பரல்களும் வந்து கம்மியாகும் போது ரொம்ப வந்து ஹெல்த் வைஸ் டிஸ்டர்ப் ஆகக்கூடிய தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பிளஸ் மாந்தி பிளஸ் செவ்வாய் பிளஸ் மாந்தி எதை வந்து டச் பண்ணும், இந்த சகோதர ஸ்தானம்.
அது உங்களுக்கு இளைய சகோதரமா இருந்தாலும் சரி, உங்களோட பெரியவங்களா இருந்தாலும் சரி, சகோதர ஸ்தானத்தை வந்து டச் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயுடன் மாந்தி. புதனுடன் மாந்தி. புதன் மாந்தி என்ன பண்ணும்? கல்வி தடை, உங்க படிப்புல மிகப்பெரிய ஒரு தடையை ஏற்படுத்தும். இந்த கொடி சுத்தி பிறந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த புதனோட மாந்தி, இந்த மாமனுக்கு வந்து இந்த குழந்தை பிறந்தோடனே தாய் மாமனுக்கு ஆகாத ஒரு நிலைமை ஏற்படுத்தும் இந்த புதன் பிளஸ் மாந்தி. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, சடனா வந்து பாத்தீங்கன்னா இந்த கோர்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு பாத்தீங்கன்னா எல்லா பணம்லாம் கட்டி கோர்ஸ் எல்லாம் சேர வைப்பாங்க. அதுக்கப்புறம் எனக்கு இந்த கோர்ஸ் வேணாம், எனக்கு வேற வேறதான் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா 100% இந்த புதனோட மாந்தி இருக்கும், புதன் மாந்தி. அண்ட் வந்து சுக்கிரனோட மாந்தி, சாரி குருவோட சேர்ந்த மாந்தி. அகைன் வந்து பாத்தீங்கன்னா குருவோட சேர்ந்த மாந்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தை வந்து தோஷங்களுக்கு உண்டாகக்கூடிய தன்மை வந்து பாத்தீங்கன்னா இந்த குருவோட சேர்ந்த மாந்தி. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்திர தோஷம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறக்காத தன்மை, குழந்தை வந்து இந்த அபார்ட் ஆகக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குருவோட மாந்தி. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய, அவங்களுக்கு வந்து அவங்களோட டீச்சர் ஆகட்டும், அல்லது அவங்க வேலை செய்யற இடத்துல அவங்களோட சீனியர் ஆஃபீஸர்ஸ் ஆகட்டும், அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா தகராறு வந்துகிட்டே இருக்கும். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த குருவோட மாந்தி சேர்ந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட சேர்ந்த மாந்தி. சுக்கிரனோட சேர்ந்த மாந்தி என்ன, கலஸ்தரம் மட்டும் பாதிக்குமா? கிடையாது. அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு இந்த நிலை, தரித்திர நிலை சொல்லுவோம் இல்லையா, சுக்கிரனோட சேர்ந்த மாந்தி. என்ன பண்ணாலும் சரி, வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நல்ல சுபகாரியம் நடந்துகிட்டே இருக்கும், ஏதோ ஒரு இந்த செய்தி வரும் பாத்தீங்களா. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரனோட சேர்ந்த மாந்தி, அவங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி நடக்கும். நல்லா சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அப்பதான் உட்காந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதி இல்லாத தன்மை ஏற்படுத்தும். பணம் வந்து வச்சுட்டு இருக்கவே முடியாது அவங்களால. அண்ட் வந்து சனியோட சேர்ந்த மாந்தி. இந்த சனியோட சேர்ந்த மாந்தி என்ன பண்ணும், அந்த ஆயுளை மட்டும் வந்து டச் பண்ணாதுங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரக்கமே இல்லாத ஒரு தன்மை வந்து ஏற்படுத்தும் பாத்தீங்களா. இவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனியோட மாந்தி. அவங்க முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களால வந்து இவங்க இவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்க ஜாதகத்துல தான் பாத்தீங்கன்னா சனியோட மாந்தி, அது வந்து ஆயுள் காரகன் கூட. அப்ப என்ன ஆகும், இவங்களுக்கு வந்து திடீர் கண்டம், வண்டியில வந்து வண்டி வாகனத்துல விபத்து ஏற்படுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சனியோட மாந்தி.
ராகு கேதுக்கள் அகைன் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா பேராசை ஏற்படுத்தும். ஒருத்தங்களை வந்து ஏமாத்தினாலும் சரி, அல்லது இவங்க ஏமாறதாக இருந்தாலும் சரி, இந்த நான் ஒரு சின்ன அமௌண்ட்டை கட்டி நான் வந்து நிறைய பணத்தை இழந்துட்டேன், இந்த ஓடிபி கேட்டாங்க, அதை வந்து நான் வந்து சென்ட் பண்ணேன், என் பேங்க்ல இருக்க அக்கௌண்ட்ல இருக்க எல்லாமே போயிடுச்சு, இப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்களோட மாந்தி கனெக்ட் ஆயிருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட குலதெய்வ தோஷம் இருக்கிறது ஒரு பக்கம். ஆனா இந்த மாதிரி இந்த ஆன்லைன்ல அல்லது இந்த போன் நம்பரை வச்சு ஏமாறுறது இதெல்லாம் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்களோட மாந்தி இணைஞ்சிருந்தாதான் அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும். ஒரு ஜாதகத்துல வந்து உங்களுக்கு மரண கண்டத்தையும் சரி, அல்லது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயுள் கண்டமா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு நோய், இந்த மாதிரியான விஷயங்கள் மாந்தி என்ன பண்ணும், சுத்தி சுத்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்து ப்ராப்ளம்ஸை தான் வந்து கொடுக்கும். இப்ப உங்க ஜாதகத்துல வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து மாந்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாந்தி வந்து உங்க ஜாதக கட்டத்துல எங்க இருக்குன்னு பாத்துக்கோங்க. அந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா நீங்க என்ன கோயில் போனாலும், இப்ப ஒரு கோயிலே போறீங்க, உங்களுக்கு வந்து 5ஆம் இடத்துல வந்து மாந்தி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கோயிலுக்கே போறீங்க, அந்த அனுகிரகம் வந்து உங்களுக்கு கிடைக்காமயே இருக்கும். அல்லது இந்த கோயிலுக்கு போகும்போது சில அசம்பாவிதம்லாம் நடக்குது இல்லைங்களா, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 8ல மாந்தி இருக்கிறவங்களுக்கு, இதெல்லாம் இந்த சனியோட மாந்தி இருக்கிறவங்களுக்கு, இந்த கூட்டா வந்து மரணம் ஏற்படுது பாத்தீங்களா, இதெல்லாம் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தான். ஸோ ஓகே, அது ஆஃப் பண்ணிடுங்க.